Hello friends, welcome to மக்கள் சேவை சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரதம மந்திரி கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் ரூபாய் 6000 ரூபாய் வந்து பெறுவதற்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் PM Kisan திட்டம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மத்திய அரசால் கொண்டு வந்தப்பட்ட ஒரு சிறப்பான திட்டமாகும். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விவசாயிகளுக்கான திட்டமாக இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு வந்து நிதியுதவியாக தருவாங்க. இது வந்து 3 தவணையாக வந்து கொடுப்பாங்க. 2000 2000 ரூபாயாக மொத்தம் வருஷத்துக்கு 6000 ரூபாய் வந்து நிதியாக வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இந்த ஸ்கீமுக்கு வந்து யார் யார் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஆவாங்க. கிராமப்புறம் மற்றும் நகரப்புறம் எந்த பகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, விவசாய நிலம் வச்சுருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க வந்து இது வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், தென் வந்து இந்த அரசியலில் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு வேணும். தென் வந்து உங்கள் லேண்ட் டீட்டெயில்ஸ்க்கான பட்டா சிட்டா வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் புக் வேணும். இது 3 டாக்குமெண்ட் தான் தேவைப்படும். ஓகே, இது எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக போயிட்டு சிஎஸ்சிலே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan அந்த வெப்சைட்டில் போயிட்டு அஃபிஷியலாக நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். சிஎஸ்சிக்கும் நீங்களே அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்சி அப்ளை பண்ணனா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வரும். பட் நீங்களே பண்ண சொல்ல அந்த ஸ்லிப் வந்து வராது. அது மட்டும் இல்லை, சிஎஸ்சியில் வந்து உங்களுக்கான PM கிசானுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். பட் நீங்கள் பண்ண சொல்ல அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வராது. பட் ரெண்டுத்துக்குமே சேம் தான், ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும் அமௌண்ட். அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகே, இதை எப்படி எப்படி அப்ளை பண்ணுறான்னு டீட்டெயில்ஸ் தான் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம டேரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எப்படி எப்படி அப்ளை பண்ணுறது, அதை ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது, எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணி உங்களுக்கு இன்னும் அந்த ஸ்கீம் வந்து அக்செப்ட் பண்ணலாம், அதாவது இன்னும் அப்ரூவ் பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு 2 டோல் ஃப்ரீ நம்பர். அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிங்க. அதில் போயிட்டு PM Kisan அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதில் வர ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். PM Kisan இருக்கு பாருங்கள், அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பேஜ் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் கீழே வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா கார்னரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அமௌண்ட் இது வரைக்கும் எந்தெந்த ஃபினான்ஷியலில் இருந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் கார்னரில் போயிட்டு நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு பாருங்கள், இமேஜ் கோடுன்னு இருக்கு பாருங்கள். அந்த கேப்சா கோடை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கிளிக் here to continue கொடுத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதே ஆதார் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்துச்சுன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்னு காட்டிடும். அப்படி இல்லைனா வந்து நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்ற வந்து காட்டிடும். ஓகே, இப்போ நான் வந்து கிளிக் here to continue அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா not record ஃபவுண்ட்னு வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து நான் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரூரலில் இருக்கீங்களா அர்பனில் இருக்கீங்களான்னு கேட்கும். நான் வந்து ரூரல் கிளிக் பண்ணிட்டு எஸ் கொடுக்குறேன். ஓகே, எஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் கேட்கும். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து இதில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then sub district கேட்கும். சப் டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கேட்கும். உங்களுடைய பிளாக் அதாவது உங்கள் தாலுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, எந்த தாலுக்கோ அதை. நெக்ஸ்ட்டு வில்லேஜ் கேட்கும். உங்களுடைய வில்லேஜ் வந்து இதில் சூஸ் பண்ணிக்கோங்க, எந்த வில்லேஜ்னு பார்த்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் நேம். உங்கள் ஃபார்மர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதேமாரி வந்து கரெக்டாக கொடுங்க. எந்த விதமான கரெக்ஷனுமே பண்ணாதீங்க. ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதை பார்த்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஃபார்மர்ஸ் நேமில் ஜெண்டர் வந்து கொடுத்துக்கோங்க. மேலாக ஃபீமேலாக கேட்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி நீங்கள் வந்து எஸ்டிஐஎஸ்சியா அப்படின்னா ஜெண்டரில் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் டைப் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் இருக்குது, அதர்ஸ் இருக்குது. ஸ்மால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கருக்குள்ளே இருக்கவங்க வந்து ஸ்மால் கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருக்கவங்க அதர்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி கோட் கேட்கும். உங்கள் பேங்க்கில் இருக்க ஐஎஃப்சி கோடு வந்து நீங்கள் பார்த்து அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படின்னு கேஸ் ஐஎஃப்சி கோட் தெரியல, நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பேங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேங்க் வந்து கீழே டிஃபால்ட்டாக வந்துடும். நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். எந்த விதமான தப்பும் பண்ணாதீங்க. ஸோ கரெக்டாக வந்து அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து பாருங்கள், கன்சர்ன் கிவனில் வந்து சப்மிட் ஃபார் ஆதார் ஆதென்டிகேஷன் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆதார் ஆதென்டிகேஷன் ஆகிடும். இன்கேஸ் ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஃபார்மர்ஸ் நேம் அதில் வந்து தப்பு பண்ணியிருப்பீங்க. அதாவது ஆதார் கார்டில் இருக்க மாதிரி நேம் வந்து கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மருடைய அதர் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் போய்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்கும். உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து ஆதார் கார்டில் இருக்க மாதிரி கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்து ஆதாரில் என்ன இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் அப்படியே வந்து கிளிக் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காலமில் வந்து father name, mother name, husband name ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கோங்க. ஃபாதர் நேம் இல்லை ஹஸ்பண்ட் நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் தான். நீங்கள் வந்து சிங்கிளாக வச்சுருக்கலாம் இல்லை ஜாயிண்டாக வச்சுருக்கலான்னு கேட்கும். உங்கள் லேண்டு சிங்கிள்னா சிங்கிள் செட் பண்ணிக்கோங்க, ஜாயினாக ஜாயின் செட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆட் வந்து கொடுங்க.
ஆட் கொடுத்தோன்னே உங்களுடைய சிட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், பட்டா நம்பர் 3 இருக்கும். அதில் சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 13/1A அப்படின்னு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இருக்க 13 அங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்வேல வந்து 13 கொடுக்குங்க. அந்த கேஷான நம்பர்னால் /1Aன்னு இருக்கு பாருங்க, அந்த 1A வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏரியா கேட்கும். ஏரியா வந்து ஹெக்டரில் நீங்கள் கொடுத்தாகணும். இப்போ உங்கள் சிட்டாவில் வந்து 0.10 இருந்துச்சுன்னா 0.10ன்னு டைப் பண்ணிக்கோங்க. 0.20 இருந்துச்சுன்னா 0.20, 0.05னா 0.05 அப்படி வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து எத்தனை சர்வே நம்பர் இருந்தாலும் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஆட் கொடுத்துட்டே வந்துடுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சர்வே நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதோட ஏரியா வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் வந்து திரும்ப கொடுக்குறேன். கொடுத்துட்டு மூணாவதாக இருக்க லேண்டையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எத்தனை லேண்ட் இருந்தாலும் அதை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். Survey number and subdivision number வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ அந்த ஏரியா எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துக்கிறேன். 0.20 வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்ளரேஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சுன்னு காட்டுது. உங்களுடைய ஆதார் நம்பர் வச்சு இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரூவல் போயிருக்கும். இஃப் உங்களுடைய ரெக்கார்டு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா ரிஜெக்ட் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே கொடுத்துங்க. அதோட உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஹோமுக்கு போயிடுங்க. ஹோம் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு சேம் அந்த ஃபார்மர்ஸ் கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் ஃபார் செல்ஃப் ரெஜிஸ்டர்னு இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க அந்த ஆப்ஷனை. இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த ஆதார் நம்பர் வந்து ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்க கேப்சாவும் அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நான் கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ வந்து ரிமார்க் பார்த்தீங்கன்னா pending for approval at state and district லெவலில் காட்டுது. உங்களுடைய நேம், ஃபாதர் நேம் என்ன, ஆதார் நீங்கள் கொடுத்த எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் வந்துடும். இந்த மாதிரி தான் உங்களுடைய ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துலாம். அப்ரூவ்ட் ஆகிடுச்சா இல்லை ரிஜெக்ட் ஆகிடுச்சா நீங்களே அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஏதாச்சும் எரர் வந்தால் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹோம்குள்ளே போயிடுங்க. ஹோம்குள்ளே போய்ட்டு நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஆதார் வந்து ஃபெயிலியர்னு வரும். நீங்கள் வந்து ஆதாரில் வந்து நேம் வந்து மாற்றி போட்டிருப்பீங்க. இதில் ஆதாரில் இருக்க மாதிரி போட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ போய்ட்டு எடிட் ஆதார் ஃபெயிலியர் ரெக்கார்ட்ஸ்னு பாருங்கள். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்க கேப்சாவை என்ட்ரு பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே ஆப்ஷன் வந்துடும். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஏதாச்சும் நீங்கள் வந்து தப்பாக நேம் கொடுத்துருந்தீங்கன்னா கீழே போய்ட்டு நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆதார் நம்பர் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் நேமும் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
உங்களுடைய ஃபார்மர்ஸ் நேம் வந்து கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதில் செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எந்த எதுவுமே வந்து கரெக்டாக இருக்குது, எல்லாமே எந்த ரெக்கார்டுமே இல்லை. ஸோ நான் வந்து அப்படியே விட்டுறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகலாம் கீழே வந்து காமிச்சிடும், நீங்கள் அதுக்கப்புறம் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ திரும்ப ஹோம்குள்ளே பாருங்கள். இதிலே வந்து ஃபார்மர்ஸ் கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 ஆப்ஷன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்டேட் ஃபார் செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் வந்து கொடுக்குறேன். இது வந்து Aadhaar number, account number, mobile number இந்த மூணு வச்சு உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிடலாம். இந்த ஸ்டேட்டஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்ளை பண்ணவங்க வந்து இந்த ஸ்டேட்டஸ் மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இதுலேயே உங்களுடைய ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்கள் நேமு, உங்கள் நம்பர் என்ன, அக்கௌண்ட் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்க, எப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 3 அமௌண்ட் வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட் வந்து பேங்க்குக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.